வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்ம தோட்டத்தை சுற்றி ஒரு பார்வை பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம தோட்டத்தில் என்னென்ன பயிர் என்னென்ன வேலை நடக்குங்கிறத பார்க்கலாங்க. இது நம்ம இப்போ புதுசாக அமைச்சிருக்கிற தொழு. அதுக்கப்புறம் தொழு போட்டதுக்கப்புறம் நாங்கள் சைடில் வாழைக்கன்றுகள் வச்சுருக்கோங்க. ஒரு நான்கு விதமான வாழைக்கன்றுகள் வச்சுருக்கோம். செவ்வாழை, கற்பூரவள்ளி, ரோபோஸ்ட்ரோ, அப்புறம் நேந்திர வாழை வச்சோம். நேந்திரம் வளரலை, அதாவது ஏத்தம்பழம் வளரலை. மீதி இது வந்து இந்த ஓ இதுக்கு அந்த பக்கம் நமக்கு ஓடை தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இதில் வந்து நிறைய கருவேலங்கன்று அந்த மாதிரி நிறைய செடிகள் தான் நின்று நம்ம தொழு போட்டிருக்கனால இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், ஓடைக்கரமாக ஒரு இலந்த பழம் செடி நிற்குது. இது ஒரு முள் செடி தான். ஆனால் நம்ம சின்ன வயசில் இலந்த பழம்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? அந்த செடி தான். இப்போ வந்து பூ நிறைய பூத்துருக்கு. இது வந்து ஏப்ரல் மேயில் சீசன் வரும். நிறைய காய் காய்ச்சிருக்கும், குண்டு குண்டு பழமாக இருக்கும். இது ஒரு இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பழம் தான். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? இந்த ஓடையில் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தென்னங்கன்றும் வச்சுருக்கோம். தென்னங்கன்று வச்சு ஒரு மூணு வருஷம் கிட்ட ஆகியாச்சு. இந்த மாதிரி வளர்ச்சி அடைந்திருக்கு. இனி வேகமாக வளர்ச்சி அடையும். இதுக்கு முன்னாடி ஏன்னா இதில் வந்து நாங்கள் வேறு பயிர் சாகுபடிக்காண்டி பயன்படுத்தின இடம் தான். இப்போ வந்து தொழு வச்சுருக்கனால, தொழு ஓரமாக இருக்கிறதுனால அதிகமாக தண்ணி பயன்படுத்துவோம். அதனால் அது கண்டிப்பாக வேகமாக வளரும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து இது என்னென்னா சீனிக்கிழங்கு செடி. சீனிக்கிழங்கு கொடியை நேற்று தான் நம்ம பாத்தி வச்சு பாத்தியில் நடவு பண்ணியிருக்கு. இனி இது தளிர் விடுற வீடியோலாம் அடுத்தால எடுத்து போடுறேன். இது வந்து நம்ம ஏப்ரல் மேயில் நமக்கு கிடைச்ச சின்ன வெங்காயம் மீதி இருந்தது. அதாவது வீட்டில் நம்ம வீட்டு பயன்பாட்டிற்கு வச்சுருந்தது கொஞ்சம் சுருங்கி போச்சு. அதை எடுத்து கொஞ்சம் இடத்துல நம்ம இதை வச்சுருக்கோம் பாருங்கள். இதுவும் வச்சு ரெண்டு நாள் முன்னாடி வச்சது. லைட்டாக துளிர் விட ஆரம்பித்தாச்சு சின்ன வெங்காயம். இது வந்து நமக்கு விளைஞ்சி வர நேரத்தில் வீட்டு பயன்பாட்டிற்காண்டி நாங்கள் வந்து இதை முழுசாக பயன்படுத்துவோம். அதுக்கப்புறம் நமக்கு பார்த்திங்கன்னா வயல் போட்டிருக்கோம். நெல் நெற்பயிர் வந்து பொதுவாக நாங்கள் எப்போவுமே நூற்றி இருபது நாள் போட மாட்டோம். இந்த வாட்டி நூற்றி இருபது நாள் பயிர் போட்டிருக்கோம். தொண்ணூறு நாள்லேயே அறுவடை வரக்கூடிய வகை நெற்பயிர் தான் போடுவோம். ஆனால் இந்த வாட்டி நூற்றி இருபது நாள் எங்கள் ஏரியாவில் எல்லாருமே நூற்றி இருபது நாள் பயிர் தான் போட்டிருக்காங்க. இதனால் நமக்கு இன்னும் கதிர் ஒன்றும் வரலை. இல்லைன்னா போன வருஷம்லாம் இந்த மந்து ஜனவரி மிட்டிலேயே நமக்கு வந்து நெற்பயிர் விட ஆரம்பிச்சிட்டு, ஆனால் இப்போ இன்னும் வரலை. டூ வீக்ஸ் ஆகுது ஆகும் போல் இருக்குது. ஏதாவது ஒரு பயிர் ரெண்டு பயிர் மட்டும்தான் நமக்கு வந்து அழகாக நெற் கதிர் விட்டுருக்கு. இந்த இடம் ஃபுல்லாகவே க்ரீனிஷாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் என்னோடய சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோஸில் நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி உள்ளது போட்டிருப்போம். இந்த தை மாதத்தை ஒட்டிய மாதத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே நெற்பயிர் தாங்க போடுவாங்க. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே பாருங்கள், எறும்பு வந்து சார சாரையாக போயிட்டு இருந்து அதையும் நான் வந்து கேப்சர் பண்ணேன். இது வந்து ஒரு கருப்பு எறும்பு தான். அதுக்கு ஏதோ இடத்துல உணவு அதிகமாக இருக்குது. எல்லா எறும்பும் போய் வரிசையாக போய் அழகாக உணவை சேமித்துட்டு அதனோட பிளேஸ்க்கு திரும்பி போயிட்டே இருக்குங்க. நம்ம வந்து பொதுவாகவே எறும்புகளை வந்து உழைப்புக்கு நம்ம எடுத்துக்காட்டு சொல்லுவோம். இந்த இடம் வந்து அடுத்தால உழுது போட்டிருக்கோம். அடுத்த பயிர் சாகுபடிக்கு ரெடி பண்ணதுக்காண்டி, அதாவது ஏதாவது சின்ன வெங்காயம் வைக்கலான்னு இருக்கோங்க. அதை வந்து விதை போட்டு வளர வைக்கிறதுக்காண்டி இந்த இடத்த நாங்கள் ரெடி பண்ணி போட்டிருக்கோம். இது வந்து நம்ம வாய்க்காலில் முன்னாடி வந்து என்னது வேர்க்கடலை போட்டிருந்தோம். இப்போ அது களை செடியாக வந்திருக்கு. நம்ம மெயினாக எந்த பயிர் போடமோ அதை தவிர்த்து வளரக்கூடிய மீதி எல்லா செடியுமே நம்ம வந்து களை செடின்னு தான் சொல்லுவோம். இந்த நெல் கூடவே நெல் மாதிரியே ஒரு களை செடி வளர்ந்துருக்கோங்க. அதுக்கு பேர் நெத்து வேர். அதை ஒரு ஷார்ட்டில் போட்டிருந்தேன். அதை வந்து பார்த்தா அப்படியே நெல் மாதிரி தான் இருக்கும். இந்த கரையில் எனக்கு தெரியலை, ஆனால் உள்ளே நிற்கும். கண்டிப்பாக நெல் மாதிரியே நெல் கூடவே வளருங்க. நிறைய வளர்ந்துருக்கோம். நம்ம பொதுவாக பார்த்தா புதுசாக வயலை பார்க்குறவங்க அதுவும் வந்து ஒரு நெற்பயிர் தான் கண்டிப்பாக நினைப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த செடிக்கு கதிர் விட்டாச்சு. எல்லா எல்லா நெல்லுக்குமே கதிர் வரலை, ஒன்று ரெண்டு செடிக்கு தான் கதிர் வந்திருக்கு. பாருங்கள், இது வந்து கதிர் வந்திருக்கு. நம்மளோட தோட்டத்தை பார்த்தா ரொம்ப க்ரீனிஷாக இருக்கும். அதாவது ஒருத்தங்க இல்லை, எல்லாருமே சேர்ந்து தான் ஒரு சாகுபடி போடுவாங்க. நாங்கள் அப்புறமா பக்கத்தில் என்ன போட்டிருக்கோன்னா வெண்டை சாகுபடி போட்டிருக்கோங்க. வெண்டை வந்து இதுக்கு நாங்கள் போடுறதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப விலை இருந்துச்சு. எங்களுக்கு வந்து ஒரு மூணு பறிப்பு வந்து ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே போச்சு. அதுக்கப்புறம் பத்து பன்னிரெண்டு ஆகிடுச்சு. நம்ம வந்து இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது எப்படி போகும்னு சொல்லி. என்ன ஒரு ரெண்டு பறிப்புக்கு தான் காய் இருக்குங்க. பாருங்கள், இது வந்து எல்லாமே வெண்டைக்காய் எல்லாமே மேலே பார்த்து தான் காய்க்கும். வெண்டைக்காயில் வந்து அப்படியே முள் முள் முள்ளாக இருக்கும். அதை பறிக்கும்போது எல்லாருமே கையில் க்ளவுஸ் போட்டுட்டு தான் வெண்டைக்காயை பறிப்பாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வெண்டைக்காயை பறித்த அனுபவம் இருக்குதா? இல்லை உங்கள் நீங்கள் என்ன பயிர் இப்போதைக்கு போட்டுருக்கீங்க? இந்த மாதிரி எல்லாமே நம்மளோட சேனலில் ச கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நாங்கள் வந்து நேற்று தான் இந்த வெண்டைக்காயை பறித்தோம். வெண்டைக்காயை பறித்தா இப்படி தான் அந்த இடத்துல வந்து இருக்கும். கட் பண்ணி எடுப்பாங்க. சில காய் வந்து பிஞ்சாக இருந்துச்சுன்னா பறித்த உடனே வந்துடும். இல்லைன்னா நைஃப் யூஸ் பண்ணி தான் கட் பண்ணுவாங்கங்க. கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல தான் நம்ம சாகுபடி போட்டிருக்கோம் வெண்டைக்காய். ஏன்னா நிறைய இடத்துல போட்டால் வந்து க வெறும் இதை வந்து பறிக்கிறதுக்கு நமக்கு ஆள் கிடைக்காது. நம்ம வீட்டில் உள்ளவங்களே பறிக்கிறதுனால கொஞ்சம் இடம் தான் நம்மளால் பார்க்க முடியும். ரெண்டு பேர் மூணு பேர் மட்டும்தான் பறிக்க முடியும். நிறைய ஏரியாவில் நம்ம போட்டோம்னா அதுக்கு நிறைய ஆட்கள் வேணும். இது வந்து நெல் வந்து ஒரு பெரிய மொத்த ஏரியாவிலையுமே நெல் போடுவாங்க. அது வந்து மிஷின் வச்சு நம்ம அறுவடை பண்ணிடுவோம். தினம் தினம் இதுக்கு ஆட்கள் செலவிட வேண்டியதில்லை. களை எடுக்கிறதுக்கெலாம் இருபது பேர் முப்பது பேர் வருவாங்க. அதுக்கப்புறம் நெல் வளரும் போது எப்படின்னா அதுக்கு கீழே கண்டிப்பாக தண்ணி தேங்கி இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். நெல்லுக்கு தண்ணியும் முக்கியம், வெயிலும் முக்கியம். வெயிலும் ரொம்ப அடிக்கணும், தண்ணியும் இருக்கணும். ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு பனிக்காலம். இந்த வா இந்த வாட்டி சாகுபடியில் வந்து பனி ரொம்ப இருக்குது. இன்னும் வெயில் ரொம்ப வரலை, பனியாக தான் இருக்குது. இது வந்து பொங்கல் கழிஞ்ச அடுத்த வாரம் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த எங்கள் ஏரியா தென்காசியில் வந்து பனி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் வீடியோ எடுக்கும்போது தட்டான் புட்டான் வந்துச்சு, ஊசி புட்டான். நாங்கள் வந்து ஊசி புட்டான்னு சொல்லுவோம். அது நல்லா ஒன்று ஒன்றா பறந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஓடு வாய்க்காலில் வந்து கவர் வச்சு விட்டுருப்பாங்க. எதுக்குன்னா வேறு ஏதாவது பறவைகள் வந்து இருக்கும்போது நாற்று நட்ட முத புதுசில் வந்து பறவைகள் ஏதாவது வரும்னு சொல்லி கவர் வைப்பாங்க. அதாவது கவர் ஆடிட்டு இருந்துச்சுன்னா மனுஷங்க யாரோ இருக்கிறாங்கன்னு பறந்து போவதுக்காண்டி. ஆனால் பறவைகள் எல்லாம் அதையும் தாண்டி கண்டிப்பாக நாற்று வந்து சமட்ட வந்துடும். இங்கே பாருங்கள், தண்ணி கெட்டி கிடக்கு. நெற்பயிர் வளர்கிறதுக்கு கண்டிப்பாக தண்ணி இப்படி தேங்கி இருக்கணும். தண்ணி இருந்தால் தான் அது வந்து நல்லா வளரும். நெற்பயிருக்கு தண்ணியும் அவசியம், வெயிலும் அவசியம். நம்ம முன்னாடி படிச்சிருப்போம். வெண்டைக்காய் தோட்டம் இப்போதைக்கு நம்ம இடத்துல வெண்டைக்காவும் இந்த நெற்பயிரும் தான் போட்டிருக்கோம். இந்த ஏரியாவில் ஈவினிங் டைம் ரொம்ப பார்த்தோன்னா அவ்வளோ கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். நீங்களே பார்க்குறீங்க, தூரத்தில் காத்தாடி இருக்குது. எங்கள் ஏரியாவில் காத்தாடி உண்டு. காற்று நல்லா அடிக்கும். சீ எல்லா சீசனுமே காற்று வரும். ஆனால் பெரும்பாலும் ஏப்ரல் மேலலாம் ரொம்ப காற்று இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பயிரில் ஃபுல்லாக அந்த ஊசி புட்டான் ஓடிக்கிட்டே இருக்குது. நானும் பிடிச்சிடலாம் பிடிச்சிடலான்னு பார்த்தேன். ஒரு வாட்டி பிடிச்சேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ரீனிஷாக இருக்குங்க. ஒரு நேச்சுரலாகவே ரொம்ப க்ரீனாக தான் இருக்கும். தூரமாக அந்த விவசாய கிணறு இருக்க இடத்துல தென்னை மரம் வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு அழகான ஒரு வியூ தான் நம்ம வந்து நெல் போட்டிருக்கும்போது. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு.